வணக்கம். பெருந்துறை சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் we. Vijayabalan. நான் இந்த நேரத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை எழுச்சி தமிழர் ஆணைக்கு இணங்க இந்த நேரத்தில் அறிவிப்பு செய்கிறேன். எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பெருந்துறை சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளராக என்னை நியமனம் செய்த எழுச்சி தமிழருக்கு மீண்டும் ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த அழைப்பை நான் செய்கிறேன். வருகின்ற 27ஆம் தேதி பெருந்துறை சட்டமன்ற தொகுதி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள சக்தி திருமண மண்டபத்தில் மாலை 2 மணி அளவில் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதே சமயத்தில் அண்ணா சிலை பகுதியில் எழுச்சி தமிழர் அவர்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக என்னை நியமனம் செய்ததற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் படத்திற்கு, திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு கட்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வே. கனியமுதன், கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில பொறுப்பாளர் போராளி அண்ணன் காஞ்சி பார்வேந்தன் அவர்களும், மண்டல கருத்தியல் பரப்பினுடைய மாநில பொறுப்பாளர் சுசி கலையரசன் அவர்களும், மண்டல செயலாளர், மண்டல துணை செயலாளர் வளவன் வாசுதேவன் அவர்களும், கட்சியினுடைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சாதிக் அவர்களும், மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் கமலநாதன் அவர்களும், மேற்கு சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் தன விஜயன் அவர்களும், அந்தியூர் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் அவர்களும், கோபி சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் கஸ்தூரி தேவி அவர்களும், பவானி சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் பொன் தம்பிராஜன் அவர்களும், மேலும் அருகாமையுள்ள மாவட்ட செயலாளர்கள் ஏபிஆர் மூர்த்தி, வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி, பவானி சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இதில் பெருந்துறை ஒன்றியம், சென்னிமலை ஒன்றியம், ஊத்துக்குளி ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் தவறாமல் கலந்து கொண்டு கட்சியினுடைய கொள்கையையும் கட்சியினுடைய வளர்ச்சிகளையும் எடுத்து உரைப்பதற்கு நமது கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வே. கனியமுதன் அவர்கள், கட்சியினுடைய மாநில செயலாளர் காஞ்சி பார்வேந்தன் அவர்களும் வர உள்ளார்கள். அவர்களை சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய நிர்வாகிகள், செய்தி தொடர்பாளர், மாவட்ட பொருளாளர், மண்டல துணை செயலாளர் இவர்கள் எல்லாம் நேரில் நான் போய் சந்தித்து அழைப்புதலை கொடுத்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி தலைவனுடைய துணை பொதுச் செயலாளர்களுடைய வருகையை குறித்து பேசிய பொழுது, கண்டிப்பாக நடத்துங்கள், நாங்கள் வருகிறோம் என்று கூறியுள்ளார்கள். அவர்களும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, இந்த ஈரோடு மாவட்டத்தில் முதன்மை மாவட்டமாக பெருந்துறை சட்டமன்ற தொகுதியை நான் எடுத்து செல்ல வேண்டும், அதற்காக பாடுபடுகிறேன். தமிழ்நாட்டிலேயே முதன்மை மாவட்டமாக அதை எடுத்து செல்ல வேண்டும் என்றும் பாடுபடுவேன் என்று இந்த நேரத்தில் உறுதியேற்று, எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க ஒரு பொழுதும் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தாமல் கண்டிப்பாக நடப்பேன் என்று உங்கள் மத்தியில் கூறிக்கொண்டு, அனைவரும் நிர்வாகி அறிமுக கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.